முதல்ல seeman ஐ இயக்கிறது நாங்கள் தான் சொன்னாங்க, இப்போ vijay இயக்கிறது நாங்கள் தான் சொன்னாங்க, அதற்கு முன்னால் எடப்பாடி அவர்கள் அதிமுக இயக்கிறதே நாங்கள் தான் சொன்னாங்க. இது என்ன ஒரு அபத்த அரசியல்னு சொல்ல, எங்கள் கட்சியை நாங்கள் இயக்குறோம், இப்போ திமுக இயக்கிறது யாருன்னு வேணால் கேளுங்களேன், திமுக கட்சியை இயக்கிறது யாருன்னு வேணால் கேட்டு பாருங்க. அது இந்தியாவுக்கு உள்ள எந்த கட்சி திமுக இயக்கிறது என்பதை ஸ்டாலின் அவர்களால் தெளிவுபடுத்தும். ஒவ்வொருவரும் அவங்கவுங்க சார்ந்த கொள்கைகள், திட்டங்கள், ஆசைகள், கனவுகள். சில கட்சிகள் பதவி வருமா வராதான்னு தெரியாது, லட்சியம் பெருசாக இருக்குது, அதனால் அரசியல் நடத்துகிறாங்க. பிஜேபியெலாம் அப்படி தான். நாங்கள் வந்து india முழுக்க எல்லா மாநிலங்கள்லையும் நாளைக்கே ஆட்சிக்கு வருவோம் நாங்கள் நினைக்கவில்லை. ஆனால் எங்கள் லட்சியம் பெரிது, நாங்கள் போக வேண்டிய இலக்கு பெரிது, அதனால் இந்த அரசியலை விடாப்பிடியாக இருக்கும். சில கட்சிகளுக்கு லட்சியம் இல்லை, ஆசை இருக்குது. இப்போ vijay எடுத்துங்க, பெரிய லட்சியம்லாம் ஒன்றும் இல்லை அவருக்கு, ஆசை இருக்குது, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகணும், இந்த சினிமா பாப்புலாரிட்டி அப்படியே பொலிட்டிக்கல் பாப்புலாரிட்டியாக மாற்றி அமைக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது, அதனால் வர்றாங்க. இப்படி வந்தால் இந்த பி டீமு இவங்க தான் இயக்குறாங்க, இவங்களுக்கு இவங்க உடந்த, இவங்க சொல்லி தான் கட்சி ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் எதை காமிக்குதுன்னா திமுகவுக்கு பயம் வந்திருக்குன்னு காமிக்குது. vijay ஏதாவது கொஞ்சம் ஓட்டை வாங்கினார்னா அது திமுக ஓட்டை வாங்கிடுவார், அதனால் பிஜேபி இப்படி திட்டமிட்டு செயல்படுதுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுறாங்க. நாங்கள் யாரை இயக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்கள் கட்சி வளர்ச்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். 2026 திமுக 20 இடங்களுக்கு மேலே வாங்கினா நாங்கள் அரசியல் பேசுகிறத நிறுத்திடுறோம். 200 ப்ளஸ்லாம் அப்புறம் பெருசு, 20 ப்ளஸ் வாங்க சொல்லலாம். 2016 ஜெயலலிதா அம்மா ஏடிஎம்கே ஜெயிச்சதுன்றதுனாலே 21 ஜெயிக்க முடிஞ்சதா? 2016 திமுக ஆட்சியை இழந்து விட்டதுன்றதுனாலேயே 2021 திமுக தோற்க வெற்றி பெறலையா? அதில் அரசியலில் ஒரே மாதிரி தான் எல்லா வருடங்களும் நடந்துகிட்டு இருக்கணும்னு என்ன உத்தரவாதம் இருக்குது? அப்படின்னா எந்த கட்சியும் இயக்க முடியாது. இன்னும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்கணும். 67 வரை காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த மாநிலத்தில் இப்போ திரும்ப வர முடியல. அதனால் காட்சி மாறும், ஆட்சி மாறும். 26 எங்களுக்கு வலிமையான கூட்டணி வரும். திமுகவிற்கு எதிரான அரசியல் சக்திகளை ஓரணியில் ஒன்று திரட்டி கூட்டணி அமைப்பதற்கு தான் நாங்கள் கடும் முயற்சி செய்வோம். எங்கள் தேசிய தலைமை அப்படி தான் வழிகாட்டியிருக்கு. அதனால் ஒரு வலிமையான கூட்டணியின் மூலமாக திமுக ஆட்சி அகற்றப்படும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், 20 சீட்டுக்கு மேலே வாங்க முடியுமான்னு பாருங்கள். முதல்ல seeman ஐ இயக்கிறது நாங்கள் தான் சொன்னாங்க, இப்போ vijay இயக்கிறது நாங்கள் தான் சொன்னாங்க, அதற்கு முன்னால் எடப்பாடி அவர்கள் அதிமுக இயக்கிறதே நாங்கள் தான் சொன்னாங்க. இது என்ன ஒரு அபத்த அரசியல்னு சொல்ல, எங்கள் கட்சியை நாங்கள் இயக்குறோம், இப்போ திமுக இயக்கிறது யாருன்னு வேணால் கேளுங்களேன், திமுக கட்சியை இயக்கிறது யாருன்னு வேணால் கேட்டு பாருங்க. அது இந்தியாவுக்கு உள்ள எந்த கட்சி திமுக இயக்கிறது என்பதை ஸ்டாலின் அவர்களால் தெளிவுபடுத்தும். ஒவ்வொருவரும் அவங்கவுங்க சார்ந்த கொள்கைகள், திட்டங்கள், ஆசைகள், கனவுகள். சில கட்சிகள் பதவி வருமா வராதான்னு தெரியாது, லட்சியம் பெருசாக இருக்குது, அதனால் அரசியல் நடத்துகிறாங்க. பிஜேபியெலாம் அப்படி தான். நாங்கள் வந்து india முழுக்க எல்லா மாநிலங்கள்லையும் நாளைக்கே ஆட்சிக்கு வருவோம் நாங்கள் நினைக்கவில்லை. ஆனால் எங்கள் லட்சியம் பெரிது, நாங்கள் போக வேண்டிய இலக்கு பெரிது, அதனால் இந்த அரசியலை விடாப்பிடியாக இருக்கும்.
சில கட்சிகளுக்கு லட்சியம் இல்லை, ஆசை இருக்குது. இப்போ vijay எடுத்துங்க, பெரிய லட்சியம்லாம் ஒன்றும் இல்லை அவருக்கு, ஆசை இருக்குது தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகணும், இந்த சினிமா பாப்புலாரிட்டி அப்படியே பொலிட்டிக்கல் பாப்புலாரிட்டியாக மாற்றி அமைக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது, அதனால் வர்றாங்க. இப்படி வந்தால் இந்த பி டீமு இவங்க தான் இயக்குறாங்க, இவங்களுக்கு இவங்க உடந்த, இவங்க சொல்லி தான் கட்சி ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் எதை காமிக்குதுன்னா திமுகவுக்கு பயம் வந்திருக்குன்னு காமிக்குது. vijay ஏதாவது கொஞ்சம் ஓட்டை வாங்கினார்னா அது திமுக ஓட்டை வாங்கிடுவார், அதனால் பிஜேபி இப்படி திட்டமிட்டு செயல்படுதுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுறாங்க. நாங்கள் யாரை இயக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்கள் கட்சி வளர்ச்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். 2026 திமுக 20 இடங்களுக்கு மேலே வாங்கினா நாங்கள் அரசியல் பேசுகிறத நிறுத்திடுறோம். 200 ப்ளஸ்லாம் அப்புறம் பெருசு, 20 ப்ளஸ் வாங்க சொல்லலாம். 2016 ஜெயலலிதா அம்மா ஏடிஎம்கே ஜெயிச்சதுன்றதுனாலே 21 ஜெயிக்க முடிஞ்சதா? 2016 திமுக ஆட்சியை இழந்து விட்டதுன்றதுனாலேயே 2021 திமுக தோற்க வெற்றி பெறலையா? அதில் அரசியலில் ஒரே மாதிரி தான் எல்லா வருடங்களும் நடந்துகிட்டு இருக்கணும்னு என்ன உத்தரவாதம் இருக்குது? அப்படின்னா எந்த கட்சியும் இயக்க முடியாது. இன்னும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்கணும். 67 வரை காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த மாநிலத்தில் இப்போ திரும்ப வர முடியல. அதனால் காட்சி மாறும், ஆட்சி மாறும். 26 எங்களுக்கு வலிமையான கூட்டணி வரும். திமுகவிற்கு எதிரான அரசியல் சக்திகளை ஓரணியில் ஒன்று திரட்டி கூட்டணி அமைப்பதற்கு தான் நாங்கள் கடும் முயற்சி செய்வோம். எங்கள் தேசிய தலைமை அப்படி தான் வழிகாட்டியிருக்கும். அதனால் ஒரு வலிமையான கூட்டணியின் மூலமாக திமுக ஆட்சி அகற்றப்படும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், 20 சீட்டுக்கு மேலே வாங்க முடியுமான்னு பாருங்கள்.